மாணவர்கள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே காலேஜ் போயிட்டு இருப்பீங்க. உங்களுடைய காலேஜில் உங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய Scholarship கிடைச்சிச்சா கிடைக்கலையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து முதல் பட்டதாரி உங்களுக்கு firstgraduate இருந்ததுன்னா, அதாவது 25,000லேருந்து 27,000 வரைக்கும் உங்களுக்கு வருட வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 4 வருஷம் இன்ஜினியரிங் காலேஜ் வாழ்க்கையில் அதை நீங்கள் வாங்கிட்டீங்களா வாங்கலையான்னு தெரியல. நிறைய பேர் நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, முதல் பட்டதாரிக்கு எங்களுக்கு Scholarship எங்கள்கிட்ட ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு. இதை பற்றி இதில் பேச போகிறோம். இது மட்டும் இல்லாமல் postmatricscholarship, அதாவது SC, SCA, ST, converted Christian இந்த மாணவர்களுக்கெல்லாம் 2.5 லட்சத்துக்கு குறைவாக வருமானம் இருந்தால், ஆண்டு வருமானம் இருந்தால் இவங்களுக்கெல்லாம் 50,000லேருந்து 55,000 வருட வருடம் கிடைக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு நீ எப்போ டேட்டு சொல்லுவாங்க, இதை எப்போ நம்ம பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பேச போகிறோம். இது இல்லாமல் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே மாதம் மாதம் 1000 ரூபா வாங்குறது எப்படி, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இது எங்கே போகிறது, எங்கே போய் இதுக்கு அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளோட நிறைய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வாங்கிட்டீங்களா வாங்கலையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTJ. அதான் காலேஜ் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாருக்கும் நல்லா போயிட்டு இருக்கா? Scholarship எப்படி உங்கள் காலேஜில் கேட்டிங்களா? ஏன்னா நிறைய பேர் இந்த Scholarship கிடைக்கலன்ட்டு நம்மகிட்ட கால் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம முதல் பட்டதாரியை பற்றி பேசிடுவோம். ஏதோ ஒரு Scholarship தான் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த வீடியோக்குள்ள உள்ள போறதுக்கு முன்னாடி இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7.5% இடஒதுக்கீடுல உங்களுக்கு இடம் கிடைச்சிருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன எந்த ஒரு Scholarship-உம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே இலவசமாச்சுல்ல. 7.5% இடஒதுக்கீட்டுல உங்களுக்கு இடம் கிடைச்சிருந்தா எல்லாமே இலவசம். நம்ம இப்போ பேச போறது முதல் கட்டமாக முதல் பட்டதாரி. முதல் பட்டதாரிக்கு 25,000 ரூபாய் எப்போ சார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நிறைய காலேஜில் நேரம் கிளைம் பண்ணியிருப்பாங்க. உங்கள் காலேஜ்லேயே உங்களுக்கு ஒட்டுமொத்த ஃபீஸ்லேருந்து ஒரு 25,000லேருந்து 27,000 வரைக்கும் உங்களுக்கு குறைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை குறைக்காம இருந்தால் மறுபடியும் உங்களுடைய அந்த, அதாவது 4 வருஷம் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போறீங்க. 4 வருஷத்துல நீங்கள் எந்த வருஷம் வேணாலும் போய் உங்கள் காலேஜில் உங்களுடைய அந்த அதாவது முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் பண்ண முடியலன்னா அடுத்த வருஷம், இல்லாட்டி அடுத்த வருஷம், 4 வருஷத்துல எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த காலேஜ் உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் கிடைச்ச ஒரு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்துச்சுல, அதுல முதல் பட்டதாரின்னா இங்க மென்ஷன் பண்ணாம இருந்தா இவங்க அவங்க கொடுக்க மாட்டாங்களாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,000 27,000 கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மாதிரி நான் நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டேன். அதனால அப்படியெல்லாம் ஒன்றும் இங்கே சட்டம் கிடையாது. நீங்க ஒரு கல்லூரி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கல்லூரியில உங்களிடம் முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் கொண்டு போய் அந்த காலேஜில் ஒப்படைச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு 25,000 ரூபா கம்மி பண்ணி தான் ஆகணும். அது எந்த கல்லூரியாக இருந்தாலும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் வருஷமும் நீங்கள் இதை கிளைம் பண்ணிக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட் வருஷம் முடியலைன்னா second year, third year, fourth year எந்த வருஷம் வேணாலும் நீங்கள் இதை கிளைம் பண்ணிக்கலாம். இதை பற்றி சொல்லி முடிச்சுட்டேன் முதல் பட்டதாரியை பற்றி.
உங்களுக்கு கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிறத உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். இதை தாண்டி நம்ம பேசணும்னா போஸ்ட் மெட்ரிக் Scholarship. அதாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய தமிழகத்தில் வந்து நம்ம தமிழகத்தில் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து வழங்கக்கூடிய ஒரு Scholarship தான் இந்த Scholarship. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறைக்கு கீழே போகுது. இவங்களுக்கு கீழே தான் இதை கொடுக்குறாங்க. போன ஒரு 2 வருடமா வந்து இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ற மாதிரி வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கல்லூரிக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதுக்கப்புறம் கன்வெர்டர் கிறிஸ்டின் மாணவர்களுக்கு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இது மாணவர்களுக்கு கொடுக்காம நேரடியாக காலேஜுக்கு அனுப்புறதுனால காலேஜுக்கு வந்துச்சு வரலன்னா அவங்க சொல்றதே இல்லை. இதுக்குன்னு ஒரு டேட்டு சொல்லுவாங்க. இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்றதுக்கு ஒரு டேட்டு சொல்லுவாங்க. அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் அதாவது எப்பவுமே ஜனவரி மாதம் போன வருஷம்லாம் வந்தது. நீங்க இதுக்கு வந்து நீங்களே வந்து போராடிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. காலேஜில் சொல்லிட்டீங்கன்னாவே காலேஜிலே சில காலேஜில் அவங்களே அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணி கொடுத்தா உங்களுக்கு இடம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு 50,000, அதாவது என்பிஏ கோர்ஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வருது. என்பிஏ அல்லனா 55,000. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000லேருந்து 55,000 உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். அதுக்கு உங்களுக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்ல அந்த SC, SCA, ST converted Christian மாணவர்களுக்கு 2.5 லட்சத்துக்கு வருமானம் குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த இதை வாங்க முடியும். இதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய காலேஜில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட விசாரிங்க. இதுக்குன்னு ஒரு தேதி சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல தான் போய் அப்ளை பண்ணணும். உங்களுடைய காலேஜிலே பெரும்பாலான கல்லூரிகள்ல அவங்களே அப்ளை பண்ணி கொடுக்குறாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதை நீங்கள் எடுத்துட்டு வருஷம் வருஷம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு வருஷம், 2வது வருஷம், 3வது வருஷம், 4 வருஷமும் வாங்கிக்கலாம். இதுதான் என்னுடைய ப்ராப்பர்ட்டி. 2.5 லட்சத்துக்கு குறைவாக வருமானம் இல்லைன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்சிஏ, கன்வெர்டர் கிறிஸ்டினா இருந்தால் கூட கிடைக்காது. நீங்கள் எங்கேயாவது ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறீங்க, வருடத்துக்கே உங்களுக்கு 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் வருமானம் இருந்தால் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இது ஒரு பக்கம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்து நம்ம பேச போகிறது என்ன, நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் இப்போ சொல்லிடுறேன். என்னன்னா தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கல்லூரியிலே ஒரு நாடல் ஆஃபீஸர் உங்களுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு இது போட்டிருக்காங்க. அதாவது இதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர் ஒரு ஒரு காலேஜுக்கும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு காலேஜ்லையும் போட்டு ஒரு ஒரு கல்லூரிலையும் இதுக்குன்னு நீங்கள் கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்துக்கு நான் எப்படி அப்ளை பண்ணுறது, ஆகஸ்ட் மாசத்துலேருந்து இப்போ வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வேற அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ நீங்கள் கல்லூரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். நீங்கள் அரசு சார்ந்த கல்லூரியில் நீங்கள் கட்டாயமாக படிச்சிருந்தா தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் புதுமை பெண் திட்டத்திலையும் கீழே மாதம் மாதம் 1000 ரூபா வாங்க முடியும். சாதாரணமாக நீங்கள் போய் நீங்கள் உங்களுடைய காலேஜில் இருக்கவங்கள்ட்ட விசாரிச்சீங்கன்னா இதை சொல்லிடுவாங்க. ஸோ அதாவது மாதம் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு 1000 ரூபா பணம் வந்துருமா. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும்.
ஸோ இதை பற்றி நான் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன விஷயங்கள்ங்கிறதுக்கு இன்னொரு ஒரு வீடியோ கூட கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது எல்லாமே நீங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய கல்லூரியில் விசாரிக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால இந்த ஸ்காலர்ஷிப்பெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது இல்லாமல் இது வந்து இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா கேட்டகரியிலையும் வருவீங்க. இது இல்லாமல் கம்யூனிட்டி ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்குது. அது தனித்தனியாக வந்து ஒரு ஒரு காலேஜ்லையும் இப்போ பிசி, எம்பிசி இதுக்கெல்லாம் வந்து ஒரு 3000 ரூபாத்துலேருந்து இது மாதிரியும் கொடுப்பாங்க. அது கல்லூரியிலே கேட்பாங்க. ஸோ அது மாதிரியும் தனிப்பட்ட இது இருக்குது. பெரும்பாலும் இந்த முதல் பட்டதாரி இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கழிச்சிருக்காங்களா, முதல் பட்டதாரிக்கு கழிச்சிருக்காங்களா, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன மாதிரி முறையில் போகணுங்கிறத பற்றி நான் இப்போ இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு விரிவாக்கமாக சொல்லிட்டேன். இதையும் மீறி உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக உங்கள் கல்லூரியில் விசாரிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பெரும்பாலானோருக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பும் இந்த அதாவது தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் கீழே அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தீங்கன்னா, அதாவது அதுக்குன்னு ஒரு தேதிகள் வரும். அந்த அதாவது எதுக்கு சொல்கிறேன், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்குன்னு தனியாக தேதி சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தில இங்கே காலேஜில் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட வருடம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 4 வருஷம் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னா 4 வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வந்துக்கிட்டே இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்ல கேளுங்க. Thank you, bye.